மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு.
போலாம் போலாம்.
நான்காவதாக புனல்வாசல்.
எங்களுக்கு
முதலாவதாக கரும்பக்காடு சேக்காத்தல், இரண்டாவதாக கழுகுமணி ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர், மாவிலங்காவையில் சூர்யா பிரதர்.
அண்ணா மேல வாங்க அண்ணா, மேல வாங்க.
மூன்றாவதாக நாடியம் திருமுருகன் தேயூர். நான்காவதாக பொய்யல் திரை முத்துக்கருப்பர். ஐந்தாவதாக கருப்பையன் நம்பலம் நினைவாக புனவாசல் இந்திய ஸ்ரீ வேம்பையன் சேதுபாபா சுந்தரம் பிரம்மராஜ்.
ஆ வா வா வா.
தற்பொழுது ஐந்தாவதாக புனவாசல், ஆறாவதாக புனல்வாசல், ஏழாவதாக பூக்கொள்ளை, எட்டாவதாக பாடுவான் கொள்ளை புக்கரம்பை.
ஏய் வீடியோ வா, அட்வான்ஸா வா, அட்வான்ஸா வா.
11 வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில் 11 வண்டி. தற்பொழுது முதலாவதாக கழுகுமணி ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர், மாவிலங்காவயல் சூர்யா பிரதர்.
போனேன் போனேன், அட்வான்ஸ்
இரண்டாவதாக பொய்கை வயல் திரு முத்துக்கருப்பர் மாறன். மூன்றாவதாக பூக்கொள்ளை, எட்டாவதாக புக்கரம்பை. 11 வண்டி. லேசா போங்க கார். எங்களுக்கு இடது பக்கம் நிக்கிறவங்க கவனம், எங்க வண்டி பஞ்சரு, நாங்க பொறுப்பு இல்ல. டயரு கலந்தாலோ வெடிச்சாலோ நிர்வாகம் பொறுப்பு இல்ல. என்னது வீடு டைட் பண்ணலையா? நல்லா இருக்கணும். முதமாடு கழுகுமணி ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர், மாவிலங்காவயல் சூர்யா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன். ஓட்டி வருகின்ற சாரதி அரிபுரத்தை சார்ந்த சலீம் மாத்தலைகாடு நீலகண்டன். மூன்றாவதாக கரம்பக்காடு உள்ள போது வண்டி பேட்டரி சரியில்லையா?
போனேன் போனேன் போனேன்.
முதலாவதாக கழுகுமனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர்.
நான்காவதாக விராமதி
போனேன் போனேன் போனேன்.
நாடியம் திருமுருகன் சேயோன். ஆறாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன்.
அப்படியே ஓரம்.
இரண்டாவதாக கழுகுமனை சூர்யா பிரதர். மூன்றாவதாக கரும்பக்காடு செங்காந்தன். நான்காவதாக வேல்வரை ஐந்து வேப்பு காடிதனை ஆர்கே பிரதர் விராமதி சஸ்மிதா. ஐந்தாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். ஆறாவதாக நாடியம் திருமுருகன் சேயோன். ஏழாவதாக பாடுவான் கொள்ளை முனீஸ்வரர் முக்கரந்தை பெரிய கருப்பர். 11 வண்டி வருது.
ஓட்டுங்க.
கிறிஸ்து கேக்குதா ஆடியோ? கேட்கலைன்னா சொல்லிடணும். ஏன்னா மைக் செட்டுக்காரர் காசு கொடுக்க மாட்டோம், அதுக்காக தான். முதமாடு பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கழுகுமனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர் மாவிலங்காவயல் சூர்யா பிரதர். ஊத்து இன்னைக்கு பரிசுக்கு ஒரு 1000 இருக்கு ஊத்து. கல்யாணக்காரர் இந்த வாடியா வச்சிருக்க. முதலாவதாக பொய்கை வயல், இரண்டாவதாக வேல்வரை விராமதி, மூன்றாவதாக கழுகுமனை, நான்காவதாக கரம்பக்காடு.
முதமாடு பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் நாடாகாடு பூந்தோட்டம். நான்காவதாக நாமண்ணா பத்தமங்கலம் தேனி மாவட்டம் தேவாரம் பெரியமாட்ல. ஐந்தாவது பரிசு தோரங்குறிச்சி நடந்து முடிந்த பெரியமாடு. தற்பொழுது நடுமாட்டிலே 11 வண்டி. முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன், இரண்டாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother Viramathi Sasmitha, மூன்றாவதாக கழுகுமனை ASP Gandhi Thevar நினைவாக மாதவன் பிரதர் மாவிலங்கா வயல் சூர்யா பிரதர்ஸ் இணைந்து, நான்காவதாக கரம்பக்காடு செங்காந்தல். 4 5 இந்த வீடியோ கூடிக்கிட்டே இருக்கு. 3 1 4 தானே போட்டோகிராபியோட இப்ப 5 ஆயிடுச்சு. பொய்கை வயலா வேல்வரையா, சலீமா சக்தி வேலா, பச்சக்கிளி குணாவா வாத்தலைகாடு நீலகண்டனா. தற்பொழுது முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother Viramathi Sasmitha அவர்களுடைய மான். ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டார் பச்சக்கிளி குணா. இரண்டாவதாக பொய்கை வயல், மூன்றாவதாக கழுகுமனை, நான்காவதாக கரம்பக்காடு. முதமாடு வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother Sivaganga மாவட்டம் விராமதி சஸ்மிதா. 4 வண்டி வாங்க முன்னாடி, 4 வண்டி வாங்க முன்னாடி, 4 வண்டி வாங்க முன்னாடி 3 தரம் சொல்லியாச்சு. இதுக்கு மேல ஜட்ஜ்மெண்ட் எழுதிடுவாங்க. முதமாடு வேல்வரை 5 வேம்பு காளிதுணை. எத்தனை வேணாலும் திருப்பலாம், இந்த ரோட்ல திருப்பலாம். எத்த பெரிய ரோடு, கிழக்கு ECR கடற்கரை சாலை மாதிரில இருக்கு. முதலாவதாக வேல்வரை விராமதி, இரண்டாவதாக பொய்கை வயல், மூன்றாவதாக கழுகுமனை, நான்காவதாக கரம்பக்காடு. தற்பொழுது ஐந்தாவதாக பாடுவாங்கொல்லையா நான் பூக்கொல்லையா? அதான் அதான் இடதுங்களே எங்கன திருப்ப கொடி வந்துருச்சு, கொடி வந்துருச்சு. என்ன போயிட்டு இங்கே நிப்பாட்டு வண்டியை மாணவர் போட்டு லெப்ட் ஓரங்கட்டு, லெப்ட் ஓரங்கட்டு. ஒன்னும் பிரச்சனை இல்லை, அப்படியே நிக்கிட்டு இருந்தா 4 வண்டி போயிடும். திருப்பலாம். பச்சை கொடி வருஷ கட்டுங்க. வேல்வரை விராமதி, பொய்கை வயல், கரம்பக்காடு, கழுகுமனை, பூக்கொல்ல, முக்கரும்ப, துவரங்குறிச்சி. பைய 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 பைய.
புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? ராஜராஜன் பிரதர் கிராமதி சஸ்மிதா. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பகாடு செங்காந்தல். கரெக்டா கரெக்டா எல்லா மாடும் சவுண்டு கேட்டாதான் பச்சைக்கிளி வருது பக்கத்துல. கேட்க கேட்க அது எனர்ஜியா ஓடும். முதலாவதாக வேல்வரை நிற்கிறார்கள் கத்துங்க. குடிச்சிடல இல்லையா? முதமாடு வேல்வரை விராமதி.
இரண்டாவதாக கரம்பக்காடு, மூன்றாவதாக பொய்கை வயல், நான்காவதாக கழுகுமனை. நில்லு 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 நில்லு, வெள்ளப்படியே நில்லு. முடியல. விராமதி சஸ்மிதா வேல்வரை 5 வேப்பு காளிதுணை RK brother. அந்த பைக்குக்கு என்ன வேணும்? ஒண்ணு வீடியோ, இன்னொரு பைக்கு அந்த ஸ்பிளண்டர் ஒண்ணு ஸ்கூட்டியை விட்டுருங்க, அது நம்ம போட்டோகிராபி. போட்டு லேசா லேசா போ, மைக் வருது. லேசா போ. ஓட்டிக்கிட்டே இருங்க. முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother Viramathi Sasmitha அவர்களுடைய மான். இரண்டாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அவர்களுடைய மான். பாடுவான் கொள்ளை முனீஸ்வரர் புக்கரம்பை பெரிய கருப்பர். முதமாடு வேல்வரை விராமதி. ஏய், நீ கல்யாண வீட்டுல இருந்து வாலி எடுத்து வந்த வாலிய போட்டு அப்புறம் ஊத்தார 1100 ரூபாய் பரிசு போட்டுருவேன். ஊத்தார போச்சு, வாடகை கேட்டாங்க 1000 ரூபாய் கெடுக்காத. வேல்வரை 5 வேப்பு காளிதுணை RK brother Viramathi Sasmitha. Pudukkottai மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்து விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டை, வேலு நாச்சியாரின் கோட்டை. தற்பொழுது இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் ராஜராஜ சோழனின் கோட்டை கரம்பக்காடு செங்காந்தல். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொய்கை வயல் ஸ்ரீ முத்தக்கருப்பர் மாறன் மாநில செயலாளர். நான்காவதாக கழுகுமணி ASP Gandhi Thevar நினைவாக முதமாடு வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother Viramathi Sasmitha. ஓட்டி வருகின்ற சாரதி நல்லாமரம்பூர் சக்திவேலு நாட்டார் பட்டத்தி.
போடுங்க.
விராமதி சஸ்மிதா அவர்களுடைய மான். இரண்டாவதாக கழுகுமணி ASP Gandhi Thevar நினைவாக மாதவன் பிரதர் மாவிலங்கா வயல் சூர்யா பிரதர் இணைந்து. மூன்றாவதாக கரம்பக்காடு செங்காந்தல். நான்காவதாக தற்பொழுது பொய்கை வயல் ஸ்ரீ முத்தக்கருப்பர். ஐந்தாவதாக பாடுவான் கொள்ளை முனீஸ்வரர் புக்கரம்பை பெரிய கருப்பர்.
தேங்காய் உரிக்க போல போத்தி சம்பளம். முதமாடு வேல்வரை விராமதி கார்போது லேசா. முதமாடு விராமதி வேல்வரை, இரண்டாவதாக கழுகுமனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர் மாவிலங்காவயல் சூர்யா பிரதர் இணைந்து. மூன்றாவதாக கரம்பக்காடு செங்காந்தல். நான்காவதாக புக்கரம்பை பாடுவான் கொள்ளை. ஐந்தாவதாக முதமாடு வேல்வரை விராமதி, இரண்டாவதாக கழுகுமனை, மூன்றாவதாக கரம்பக்காடு, நான்காவதாக பாடுவான் கொள்ளை புக்கரம்பை, ஐந்தாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன். லாரி ஒதுக்கு, லாரி ஒதுக்கு, லாரி ஒதுக்கு, லாரி ஒதுக்கு. பாரத் பென்ஸ் ஓர தட்டுங்க. போட்டு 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 லாரி கிடக்கு, லாரி கிடக்கு. சாரதிகள் கவனம். முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers Viramathi Sasmitha அவர்களுடைய மான். இரண்டாவதாக கழுகுமனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர்ஸ் மாவிலங்காவயல் சூர்யா பிரதர். மூன்றாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் கார்லேச போட்டோம். நான்காவதாக பாடுவாங்கொள்ளை முனீஸ்வரன் புக்கரம்பை பெரிய கருப்பர். ஐந்தாவதாக பொய்கை வயல் முத்தங்கருப்பர் மாறன். எப்பா ஓரமான மாடு அழகா அடிக்க ஓரமான. முதலாவதாக வேல்வரை விராமதி, இரண்டாவதாக கழுகுமனை, மூன்றாவதாக கரம்பக்காடு. போடு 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 போடு. முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers Viramathi Sasmitha. இரண்டாவதாக கழுகுமனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர்ஸ் மாவிலங்காவயல் சூர்யா பிரதர்ஸ். மூன்றாவதாக கரம்பக்காடு செங்காந்தல். நான்காவதாக பாடுவான் கொள்ளை முனீஸ்வரன் முக்கரம்பை பெரிய கருப்பர்.
கம்பு கட்டுகளை வெளியில வாங்க.
முதமாடு வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers car போயிட்டே தன்னமா.
அண்ணே வாண்ணே, அட்வான்ஸ் வாண்ணே, போட்டோ.
இரண்டாவதாக கழுகுமனை, மூன்றாவதாக கரம்பக்காடு.
பேர் கட்டுங்க மச்சான். யாரும் பேர் கட்டுங்க. மாடு வந்துருச்சு. ஓரம் ஓரம்.
அந்த மைக்கா படியா. முதலாவதாக வேல்வரை மாட்டுக்கு மாடு வரசு ஓட்டிக்க.
அண்ணே வாண்ணே, அண்ணே.
முதமாடு வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother Viramathi Sasmitha அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கழுகுமனை கவனா. இரண்டாவதாக கழுகுமனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர்.
மாடு போறீங்க போறீங்க, வரட்டும் வரட்டும் வரட்டும். கொடியோட தான் வர்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
பார்வையாளர் விளைவுகள் 5 பரிசுக்கு மாடு வந்திருக்குது. வர்ற
முத்தியலு எங்க நிக்கிற?